கண்ணெதிரே தோன்றினாள்.
அந்த ஆளு என்கிட்ட தப்பா நடந்துக்க பாக்குறா சார்.
வாமா. டேய் வாடாங்க.
சார்.
வாடா, என்ன பாக்குற, வா. ஏண்டா ஒரு வயசு பொண்ணு நம்பிக்கையா கேப் புக் பண்ணி வந்தா அந்த பொண்ணுகிட்டே நீ தப்பா நடந்துக்க பாப்பியா?
சார், நான் ஒன்றும் உங்கள்கிட்ட தப்பாக நடந்துக்கல சார். இவங்க தான் திடீர்னு என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னாச்சுன்னு புரியாம தான் நான் உடனே காரை நிறுத்தினேன். இப்போ உங்ககிட்ட என்னை பற்றி வந்து தப்பாக சொல்லிட்டு இருக்காங்க.
என்னம்மா இவன் இப்படி சொல்றான்?
இல்ல சார், அந்த ஆளு பொய் சொல்றான். நீங்க வேணா என் போனை பாருங்க. நான் வேம்புலி அம்மன் கோயில்ல இருந்து ஐயப்பன் தாங்களுக்கு தான் கேப் புக் பண்ணி போயிட்டு இருந்தேன்.
ம்.
இந்த ஆள் திடீர்னு இன்னொரு ரூட்டுக்கு காரை திருப்பிட்டான் சார்.
ஏய்
ஏன் சம்மந்தம் இல்லாம வேற எங்கேயோ போறோம்னு கேட்டேன். உடனே சிரிச்சுக்கிட்டு இந்த ஆளு இது சொர்க்கத்துக்கு போற ரூட்டுன்னு என்கிட்ட சிலுமிஷம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டான் சார். நல்ல வேலை சார், கடவுள் மாதிரி வழியில நீங்க இருந்தீங்க. உங்களை பார்த்து கத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இவன் பயந்துகிட்டு காரை நிறுத்தினான்.
ஏய்,
இல்லைன்னா இந்த ஆளு என்கிட்ட தப்பா நடந்துக்க பாத்திருப்பான் சார்.
ஏம்மா இப்படி போய் சொல்ற? நானும் உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிட்டேன்
நீந்தாண்டா, வேற யாரு சார்? இவனை சும்மா விடாதீங்க சார்.
சார். சார், இந்த பொண்ணு போய் சொல்லுது சார்.
ஏய், உன்னை பார்த்தாலே தெரியுது நீ தப்பான ஆளுன்னு. எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து பேசிக்க. வண்டி எடு. இவன் மேல ஸ்டேஷன்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுமா.
சரிங்க சார்.
டேய் கார் எடு, ஸ்டேஷனுக்கு போலாம்.
சார், நான் எந்த தப்பும் பண்ணல சார். சார், சொன்னா புரிஞ்சுக்கோங்க சார்.
எதுவா இருந்தாலும் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிக்கலாம். முதல்ல கார் எடு. என்னடா அந்த பொண்ணை பார்த்து முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்க? இப்ப கார் எடுக்கிறியா இல்லையா? போய் வண்டி ஏறுறா. வாமா. டேய் வாடா.
சார், என் மேலே எந்த தப்பும் இல்லை சார். ப்ளீஸ் சார், புரிஞ்சுக்கோங்க சார்.
உன் மேல தப்பு இருக்கா இல்லையான்னு அங்க விசாரிச்சாதான் தெரியும். போடா.
Sir sir
ஆமா போடா. சார்,
ஆ, என்னையா? யாரு இவங்க? என்ன விஷயம்?
சார் இவன் ஒரு கேப் டிரைவர் சார். இந்த பொண்ணு ஐயப்பந்தாங்களுக்கு போறதுக்கு புக் பண்ணிருக்கு. இவன் தான் பிக்கப் பண்ண வந்திருக்கான். இவன் இந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு ஐயப்பந்தாங்கல் போகாம ஆழ்வார்பேட்டை ரூட்ல போயிருக்கான் சார். ஏன் சம்பந்தம் இல்லாம வேற ரூட்ல போறீங்கன்னு அவன்கிட்ட கேட்டிருக்கு. அதுக்கு இவன் இதுதான் சொர்க்கத்துக்கு போற ரூட்னு சொல்லியிருக்கான் சார். இந்த பொண்ணுகிட்ட தப்பா நடந்திருக்கான் சார்.
அந்த பக்கம் நான் போயிட்டு இருக்கிறப்ப இந்த பொண்ணு என்னை பார்த்து காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திட்டு வந்துச்சு சார். உடனே இவன் என்னை பார்த்து பயந்து காரை நிறுத்திட்டான். அதான் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன் சார்.
ஏயா, கேப் டிரைவர்னா கஸ்டமர்கிட்ட எவ்வளவு கண்ணியமா நடந்திருக்கணும். ஆனா நீ அந்த பொண்ணுகிட்ட அசிங்கமா நடந்திருக்க.
சார் சார் நான் அந்த மாதிரிலாம் ஆள் கிடையாது சார். நான் என் குடும்ப கஷ்டத்துக்காக தான் இந்த டிரைவர் வேலைக்கே வந்தேன். என்னோட கஸ்டமர்ஸை நான் தெய்வம் மாதிரி பார்க்குறேன். அவங்க கொடுக்குற பணத்தில் தான் நானும் என் ஒய்ஃபும் குடும்பமே நடத்துகிறோம். இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறப்ப நான் எப்படி சார் இவங்கள்ட்ட தப்பாக நடந்துப்பேன்?
என்னம்மா இவன் தப்பா நடந்துக்கலன்னு சொல்றான்?
இவன் என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டான் சார். நான் எதுக்கு சார் ஒரு கேப் டிரைவர் மேல பழி போடணும்? நீங்களே இதை பாருங்க சார். வேம்புலி அம்மன் கோவில்ல இருந்து ஐயப்பன் தாங்களுக்கு கேப் புக் பண்ணிருக்கேன். அப்படி இருக்கும்போது சம்பந்தமே இல்லாம ஏன் சார் என்ன இவரு ஆழ்வார்பேட் ரூட்ல கூட்டிட்டு போனாரு?
அந்த பொண்ணு சொல்றதும் சரிதான். நீ ஏன்டா ஆழ்வார்பேட்டை ரூட்ல போன?
ஐயப்பந்தாங்களுக்கு தான் சார் இவங்களை பிக்கப் பண்ணிட்டு போனேன். அப்போ இவங்க தான் ஐயப்பந்தாங்கல்ல இருக்கிற என் ஃப்ரெண்டு நானும் ஆழ்வார்பேட்டையில் இருக்கிற ஆஃபீஸ்க்கு இன்டர்வியூ போகிறதுக்கு பிளான் பண்ணோம். அவங்க சீக்கிரமே கிளம்பி போயிட்டாங்க. என்னை ஆழ்வார்பேட்டையில் இருக்கிற அந்த ஆஃபீஸில் ட்ராப் பண்ணிருங்கன்னு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டாங்க.
ஆ
அதனால தான் சார் நான் அந்த ரூட்டில் போனேன். ஆனால் இவங்க எதனால் என் மேலே இப்படி பொய்யா பழிப்படுறாங்கன்னு தெரியல. எனக்கே ரொம்ப ஷாக்காக தான் இருக்கு.
நீ ஆன்லைன் புக்கிங் கேப் தானே ஓட்டுற?
ஆமாம் சார்.
இந்த பொண்ணு உன்னை ஆழ்வார்பேட்டைக்கு போக சொன்னா நீ என்ன பண்ணிருக்கணும்? ஐயப்பன் தாங்கல் ட்ரிப்பை கட் பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து ஆழ்வார்பேட்டை ட்ரிப்புக்கு தான் அந்த பொண்ணை புக் பண்ண சொல்லியிருக்கணும். அப்படி புக்கிங் இல்லையே, ஐயப்பன் தாங்கல் புக்கிங் தானே இருக்கு.
ம்
அதான் சார் நான் பண்ண பெரிய தப்பு. நான் அந்த வேலைக்கு புதுசுங்கிறதால அந்த நேரத்தில் இந்த பொண்ணுக்காக அனுதாபப்பட்டேனே தவிர திரும்ப ட்ரிப் புக் பண்ண சொல்லணும்னு எனக்கு தோணவே இல்லை சார்.
பாருங்க சார், உங்ககிட்டயே கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கான் பாருங்க
ஒரு ரஸ்கல், என்கிட்டயே போய் சொல்றியா? கார்கியை கூட குடுறா குடுறானா? முருகானந்தம், இந்த பொண்ணுகிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு இவன் பேர்ல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க.
சார். ம் ஓகே சார்.
இந்தாம்மா உன் போனை கம்ப்ளைண்ட் எழுது.
ஆமா.
Okay sir.
Sir நான் எந்த தப்பும் பண்ணல சார்.
டேய் போய் அப்படி நில்றா.
இல்லை சார், அந்த பொண்ணு தான் சார் பொய் சொல்.
ஏய் சொல்றல்ல, போய் அப்படி நில்லு.
சக்தி, சக்தி,
வாங்கம்மா. சொல்லுங்கம்மா. என்னம்மா?
சக்தி, உன் புருஷனை போலீஸ் புடிச்சிட்டாங்களா?
என்னம்மா சொல்றீங்க? அவரை போலீஸ் புடிச்சிட்டாங்களா?
ஆமா சக்தி, நான் மார்க்கெட் போயிருந்தப்ப எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் அங்க வந்தான். அவன் தான் விஷயத்தை என்கிட்ட சொன்னான். நான் உடனே பதறி அடிச்சுட்டு உன்கிட்ட சொல்றதுக்காக வந்தேன்.
ஐயோ அம்மா, சிவா சார் எந்த பம்பு தும்புக்கும் போக மாட்டாரு.
ஐயோ
அவரை எப்படி போலீஸ் பிடிப்பாங்க? போலீஸ்லாம் பிடிச்சிருக்க மாட்டாங்க. அவருன்னு யாரோ உங்களுக்கு தப்பா சொல்லியிருக்காங்க.
இல்ல சக்தி, அவன் தப்பாலாம் சொல்ல மாட்டான். ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஆர்ட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கான். அப்பதான் சிவாவை அரெஸ்ட் பண்ணி அவங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. அலமேலு அக்கா வீட்டுல குடியிருக்கிறவங்களாச்சேன்னு அந்த பையன் என்கிட்ட வந்து சொன்னான். நீ நேரத்தை கடத்தாம உடனே நீ ஆட்டோ போலீஸ் ஸ்டேஷன்ல போய் என்னன்னு கேளு போ. எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்கன்னு விசாரி போ.
சரிங்கம்மா, நான் இப்பவே போயிட்டு வந்துடுறேன்.
பாத்து போ.
கொடுங்க சார். வாமா, இந்தாங்க சார். இந்த பொண்ணுக்கிட்ட கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிட்டேன் சார்.
அப்புறம் என்ன, அவன் தான் தப்பு பண்ணியிருக்கான்னு தெளிவா தெரியுதுல்ல? அவன் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க.
ஆமாம் சார்.
இவனெல்லாம் பிடிச்சி 3 மாசம் உள்ள போட்டாதான் இவனுக்கெல்லாம் புத்தி வரும்.
Okay sir.
Sir sir please sir, என் மேலே எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ணாதீங்க சார். சார், நான் என் ஒய்ஃபுக்காக தான் சார் வாழ்கிறேன். என்னை விட்டு அவளுக்கு யாரும் இல்லை சார். என் மேலே கேஸ் ஃபைல் பண்ணி என்னை ஜெயிலுக்கு அனுப்பிட்டீங்கன்னா அவளால் தாங்க முடியாது சார்.
இந்த புத்தி அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். இப்ப கெஞ்சினா விட்டுருவாங்களா?
காட் ப்ராமிஸாக நான் அந்த பொண்ணுகிட்ட தப்பாக நடந்துக்கல சார். என்னை நம்புங்க.
சார், துரையை பார்த்தீங்களா? இங்கிலீஷில் சத்தியம் பண்ணுறாரு.
ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில படிச்சவர்ல, அதனால இங்கிலீஷ்ல தான் சத்தியம் பண்ணுவாரு.
ம்.
பாவம், இவர் பொல்லாத நேரம் கேப் டிரைவர் ஆயிட்டாரு. என்ன சார், நான் சொல்றது சரிதானே?
என்ன சிவா சார் நம்ம அப்பா மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட் யூனிஃபார்ம் போட்டிருக்காரு. அப்படின்னா நம்ம கிட்ட வேற வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு டிரைவர் வேலை தான் பார்த்துட்டு இருந்திருக்காரு.
சக்தி, நீ எப்படி இங்கே?
யார் மணி?
சார், நான் இவரோட ஒய்ஃப் சார். எதுக்காக இவர் இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
உன் வீட்டுக்காரன் பண்ண விஷயத்த சொன்னா நீயே அவன் மூஞ்சில காரி துப்புவ.
அப்படி என்ன சார் இவர் பண்ணாரு?
இதோ அந்த பொண்ணு இருக்கால, இவன் உன் புருஷன் கேப்ல புக் பண்ணி வந்திருக்கா. ஐயப்பன் தாங்கல் போக வேண்டிய பொண்ணை ஆழ்வார்பேட்டை வழியா மாத்தி கூட்டிட்டு போயிருக்கான். இந்த பொண்ணுகிட்ட தப்பா வேற நடந்திருக்கான்.
சார், நான் எந்த கோயில்ல வேணாலும் சத்தியம் பண்ணி சொல்லுவேன், என் வீட்டுக்காரர் அப்படிலாம் தப்பா நடந்துக்க மாட்டாரு.
புருஷன் இப்படி மாட்டிக்கிட்டப்போ எல்லா பொண்டாட்டியும் இப்படித்தான் நியாயப்படுத்தி பேசுவீங்க.
சார், எல்லார் மாதிரியும் என் வீட்டுக்காரர் கிடையாது. என் வீட்டுக்காரர் எவ்வளவு நல்லவர்னு எனக்கு தெரியும். அதனாலதான் நான் இவ்வளவு தூரம் சொல்றேன். என்ன நம்புங்க சார், என் வீட்டுக்காரர் எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டாரு.
அட.
சார், உங்க பாயிண்ட்ல பொண்ணுங்க தப்பு பண்ண மாட்டாங்க, ஆண்கள் தான் தப்பு பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் புத்தி தானே சார் தப்பு பண்ணும். என் வீட்டுக்காரரை விசாரிச்ச மாதிரி அந்த பொண்ணை நீங்க விசாரிச்சீங்களா?
அதெல்லாம் நல்லா விசாரிச்சாச்சு. அந்த பொண்ணு உன் வீட்டுக்காரன் கார்ல போறப்ப பேக் சீட்ல உட்காந்துருக்கு. அப்புறம் ஒரு பாயிண்ட்ல காரை நிறுத்தி அந்த பொண்ணை ஃப்ரண்ட் சீட்ல உட்கார வச்சு இவனோட சில்மிஷ வேலையை காட்டியிருக்கான்.
சார், முதல்ல இதுவே நம்புற மாதிரியா இருக்கு. நீங்க சொல்ற மாதிரியே ஒரு பேச்சுக்கு இந்த பொண்ணை இவர் மிரட்டி முன் சீட்ல உட்கார வச்சதாவே இருக்கட்டும். அப்படி உட்கார வச்சுட்டு டிரைவர் சீட்டுக்கு வர்றதுக்குள்ள இந்த பொண்ணு டோரை ஓபன் பண்ணி தப்பிச்சு ஓடி இருக்கலாமே சார். ஏன் ஓடல? தப்பான ஆளோட பிடியில மாட்டிக்கிட்டா கொஞ்சம் பிடி நழுவுனாலும் தப்பி ஓடதானே சார் பாப்போம். ஆனா இவ அப்படி எதுவுமே பண்ணலையே.
இந்தாம்மா, இங்க நான் இன்ஸ்பெக்டரா நீ இன்ஸ்பெக்டரா? என்னை விசாரணைக்கு எடுத்து விசாரிக்கிற மாதிரி கேள்வி மேல கேள்வி கேட்டு நீ பாட்டு போயிட்டே இருக்க.